Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் இருபத்தி நான்கு. காதலிக்கிறது ரொம்ப ஈஸி, கல்யாணம் பண்ணிக்கிறது கூட ஈஸி தான். ஆனா பிளஸ் அண்ட் மைனஸை புரிஞ்சுக்கிட்டு சண்டை சச்சரவையும் தாண்டி வாழ்க்கைய அழகா நகர்த்துறதுல தான் வாழ்க்கையோட சாராம்சமே இருக்கு. எங்க மேரேஜ்ல எனக்கு இருந்தது ரெண்டு ப்ராப்ளம் தான். ஒன்னு என்னோட ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்றது, அடுத்தது ஜானு அத்தை. சாகர் என்னோட ஸ்டடீஸுக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிட்டதோட எங்க அம்மாவையும் அத்தையும் ஒன்னு சேர்க்கறதுக்கு அவரால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாரு. சோ வரப்போற லைஃப் பார்ட்னர் பெரிய ஆண் அழகனாவோ நமக்காக மலைய புரட்டி போடுறவனாவோ இருக்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம விருப்பு வெறுப்ப புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அந்த வகையில சாகர் எனக்கு கிடைச்ச diamond. I love him so much. சாகரனின் அமிர்தா. ஐந்து வருடங்களுக்கு பிறகு பார்வதி பவனத்தில் அன்றைய தினத்தின் காலை பொழுது அதிரடியாய் விடிந்திருந்தது. வழக்கம் போல நடைப்பயிற்சிக்கு சென்றுவிட்டு திரும்பிய சதாசிவத்திடம் காஃபி டம்ளரை நீட்டினார் ஜானகி. ஜானுமா, மீனாவை எங்க காணோம் என்றவரிடம், சுந்தரி அத்தை கூட பெருமாள் கோவிலுக்கு போயிருக்காங்க மாமா, மார்கழி மாசம் அவங்க ரெண்டு பேரையும் கையில பிடிக்கவே முடியாதே என்றவர் செய்தித்தாளை படித்தபடி தோட்டத்தில் இருந்து வீட்டிற்குள் வந்த ரகுநாதனுக்கு காஃபி கொண்டு வர சமையல் அறைக்கு சென்றார். அப்பொழுது மாடிப்படிகளில் தடதடவென யாரோ ஓடி வரும் சத்தம் கேட்க ரகுநாதனும் சதாசிவமும் மாடிப்படிகளை ஒரு சேர நோக்கினர். அங்கே ஓடி வந்து கொண்டிருந்தான் ஐந்து வயது சிறுவன் ஒருவன். அவன் பின்னே ஓடி வந்து கொண்டிருந்தாள் அமிர்தவர்ஷினி. டேய் நந்து, நில்லுடா, அம்மாவால ஓட முடியல என்று மூச்சு வாங்கியபடியே அவன் பின்னே வந்தவள் அவன் ஹாலுக்குள் ஓட ஆரம்பிக்கவும் வளைத்து பிடித்து கொண்டாள். இந்த ஓட்டப்பந்தயத்தை பார்த்த ரகுநாதன், ஆபீஸ்ல கிளையண்ட் டீடைல்ஸ் கேட்டு ஓட விடுற அமிர்தவர்ஷினி சிஏவுக்கே தண்ணி காட்டுறான் என் பேரன் என்று பெருமிதமாக சொல்லிக் கொண்டிருக்க அவரது கைகளில் டபராவும் டம்ளரும் திணிக்கப்பட்டது. அவரது அருகில் நின்ற அவரது சமதர்மினி ஜானகி பேரனின் குறும்புத்தனத்தை மனதிற்குள் ரசித்தபடியே, எம்மாடி அம்மு, இப்ப எதுக்கு காத்தாலேயே அம்மையும் மகனும் வீட்டுக்குள்ள ரேஸ் நடத்துறீங்க என்று கேட்க, நீங்க கொடுத்துவிட்ட பாலை குடிக்காம ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல வச்சுட்டு ஓடி வந்துட்டான் அத்த. அவனை மீண்டும் அறைக்குள் இழுத்து செல்ல முயன்றாள் அமிர்தவர்ஷினி. அந்த ஐந்து வயது நந்தன் தான் அமிர்தவர்ஷினி வித்யாசாகர் தம்பதியரின் தவ புதல்வன். குணத்தில் வித்யாசாகரை கொண்டு பிறந்ததாலோ என்னவோ ஏதாவது குறும்பு சேட்டைகள் செய்து அமிர்தவர்ஷினியை ஓடவிட்டு வேடிக்கை பார்ப்பான். இப்பொழுதும் அப்படித்தான். அமிர்தா அவனை மீண்டும் மாடிக்கு இழுத்து செல்ல முயல அவளின் மகனான நந்துவோ அவளிடமிருந்து திமிரி விலகியவன் பெருமாள் தரிசனத்தை முடித்துவிட்டு வந்த மீனாட்சியிடம் சரணடைந்தான். பெரியாச்சி, மம்மி மம்மி கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க, எனக்கு பால் பிடிக்கல ஆச்சி, ஆனா மம்மி குடிக்கணும்னு விரட்டுறாங்க என்றவனின் மோவாயை கிள்ளி முத்தமிட்ட மீனாட்சி, அவனுக்கு பிடிக்கலன்னா விட அம்மோ என்று நந்துவுக்காக பரிந்து பேசி மருமகளிடமும் பேத்தியிடமும் முறைப்பை வாங்கி கட்டிக்கொண்டார். நாங்க எல்லாரும் புளி அறையில ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும் அம்மு. ஜானுவும் உன்னி அண்ணனும் வந்துருவாங்க. நான் போய் ரெடி ஆகுறேன். நீங்க இன்னும் சட்டைய மாத்தலையாங்க? அம்மு, நந்தனை சீக்கிரமா ரெடி பண்ணு, ஸ்கூல் பஸ் வர நேரம் ஆயிடுச்சு பாரு என்றார் ஜானகி. விஜயலட்சுமியும் ஜானகியும் தங்களது இளம்பிராயத்து தோழமையை இத்தனை ஆண்டுகளில் மீட்டெடுத்துக் கொண்டனர். வாலிபத்தில் மட்டுமல்ல, வயோதிகத்திலும் தோழியுடன் சேர்ந்து ஆங்காங்கே செல்வதில் ஒரு சுகம் உண்டென்பதை அனுபவ ரீதியாக அறிந்து கொண்டனர் இருவரும். ஜானகியின் வீணை இசையும் விஜயலட்சுமியின் கானமும் அடிக்கடி அந்த தெருவை இசை வெள்ளத்தில் மூழ்கடிப்பது வழக்கமாகியும் போனது. அதே நேரம் இத்தனை ஆண்டுகள் வித்யாசாகருடனான வாழ்வில் அமிர்தா உணர்ந்து கொண்டது என்னவென்றால், எந்த ஒரு விஷயத்திற்கும் இரண்டு கோணங்கள் இருக்கும் என்பதே. தாயாரை பற்றியும் காதலை பற்றியும் அவள் மனதில் இருந்த குறைகளை ஜானகி விஜயலட்சுமியின் நட்பு மீட்சியும் வித்யாசாகரின் காதலும் முழுவதுமாக அகற்றிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அமிர்தவர்ஷினி அவளது மைந்தனை மீண்டும் இழுத்து வந்தவள், நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவு தான் அத்த, மத்தியத்துக்கும் உங்களுக்கும் சேர்த்து சமைச்சிடவா என்று வினவ, இல்லடிமா, நாங்க ஜெயாமதனி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே சம்முவ பார்த்துட்டு வருவோம். அவளுக்கு இது நாலாவது மாசம் வேற, மாதுக்குட்டிய பார்த்தும் நாளாச்சுல்ல என்று பதிலளித்தார் ஜானகி. மாது என்ற மாதவன் சமுத்ரா ஹரிஹரன் தம்பதியரின் மூன்று வயது மகன். நந்தனைப் போல பயங்கர சுட்டி. அவனை சமாளிக்க முடியாமல் ஜெயலட்சுமியும் சமுத்ராவும் திண்டாடி போவர். ஆனால் பார்வதி பவனத்திற்கு வந்தால் நந்துவுடன் சேர்ந்து விளையாடுவதில் சமத்து பிள்ளையாகிவிடுவான். இப்போது சமுத்ரா மீண்டும் கருத்தரித்திருக்க திருமண வீட்டிற்கு போகும் வழியில் அப்படியே அவளையும் பார்த்துவிட்டு வர தீர்மானித்திருந்தனர் மீனாட்சியும் திரிபுர சுந்தரியும். ஜானகியும் விஜயலட்சுமியும் கூட அதற்கு ஒத்துக்கொண்டவர்கள் தம் தம் கணவர்களையும் திருமண வீட்டிற்கு வருமாறு வற்புறுத்தி சம்மதிக்க வைத்திருந்தனர். அனைவரும் திருமண வீட்டிற்கு செல்ல தயாராகிவிட மகனை அதட்டி உருட்டி பாலை குடிக்க வைத்தாள் அமிர்தவர்ஷினி.
அவனிடம், நீ குட் பாய், இங்கேயே இருப்பியா? அம்மா அருண் தாத்தா வீட்டுக்கு போயிட்டு ஓடி வந்துருவேனா என செல்லம் கொஞ்சி விட்டு லக்ஷ்மி பவனத்திற்கு செல்ல கீழே இறங்கினாள். அருணாச்சலத்தின் கைகடிகாரத்தை பழுது நீக்கி வாங்கி வந்திருந்தவள் தாத்தாவிடம் அதை கொடுப்பதற்காக லக்ஷ்மி பவனத்தை நோக்கி சென்றாள். அப்பொழுது மொபைல் சினுங்க அதை காதுக்கு கொடுத்தவள், சொல்லுங்க வேணு சார், என்ன விஷயம் என்று வினவ மறுமுனையில் பேசினார் அவர்களின் கிளையண்டில் ஒருவரான வேணுகோபாலன். அவரும் அவரது நண்பரும் சேர்ந்து பங்குதாரர்களாக ஆரம்பித்த நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவர். நிறுவனத்தின் கணக்கு வழக்குகளில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கவே இரு முக்கியமான பங்குதாரர்களுக்கும் அதை அறிவிக்க வேண்டிய கடமை அந்த நிறுவனத்தின் பட்டய கணக்கராக அவளுக்கு இருந்தது. ஆனால் நிறுவனத்தின் கணக்கு வழக்கை கவனித்தவன் வேணுகோபாலுடைய மருமகன் என்பதால் இந்த குளறுபடிகள் நண்பனுக்கு தெரிய வருவதில் அவருக்கு இஷ்டமில்லை. அமிர்தவர்ஷினியிடம் பணத்தால் பேரம் பேசியவர் அது முடியாது போகவே அவளை மறைமுகமாக மிரட்ட ஆரம்பித்தார். நண்பரது துணையின்றி நிறுவனத்தின் ஆடிட்டரையும் மாற்ற முடியாது. அதே நேரம் அமிர்தவர்ஷினியின் நேர்மை தவறாத நடவடிக்கைகளையும் பொறுத்து கொள்ள முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பாக தவித்தார். நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட மூணு வருஷ ஆடிட்டிங் ஃபீஸை விட அதிகமான அமௌண்ட்டை கொடுக்க நான் தயாரா இருக்கேன் மேடம். இப்படி நேர்மை உண்மைன்னு சொல்லிக்கிட்டு உங்க மாமனார மாதிரியே பொழைக்க தெரியாம இருக்கீங்களே. ஐயோ வேணும் சார், என்னமோ எங்க கன்சர்ன் நஷ்டத்துல போற மாதிரில நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு செங்கோட்டை தென்காசி வட்டாரத்துல எங்க ஆபீஸ் மாதிரி பெஸ்டான ஆடிட்டர் ஆபீஸ் எதுவும் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? எங்க மாமனாரோட நேர்மை மட்டும்தான். நம்பின கிளையண்ட்டுக்கு உண்மையான தரமான சர்வீஸை கொடுக்கணுங்கிறது தான் அவர் எனக்கு கத்துக் கொடுத்த முதல் பாடமே. அதை யாருக்காகவும் மாத்திக்க வேண்டிய அவசியம் எனக்கில்ல. உறுதியான குரலில் சொன்னதோடு அழைப்பையும் துண்டித்தாள். அதற்குள் அவள் வீட்டிற்குள் வந்திருக்கவே அவள் பேசியது அத்தனையும் கேட்டுவிட்டார் ஹாலில் அமர்ந்திருந்த அவளது தாத்தா அருணாச்சலம். அவரை பார்த்ததும் புன்முறுவல் பூத்த அமிர்தா, தாத்தா மேரேஜுக்கு போறதுக்கு முன்னாடி இதை மாட்டிக்கோங்க என்றபடி அவரது கையில் கடிகாரத்தை கட்டிவிட்டாள். அப்போது அவளது ஆச்சி, அத்தைகள் மற்றும் மாமாக்கள் திருமண வீட்டிற்கு தயாராகி வரவும், இப்ப மட்டும் சுந்தரும் பிரணவும் இருந்திருந்தா கார்ல இடமே இருந்திருக்காது போங்க என்றாள் கேலியாக. ஆம், அவர்கள் இருவரும் திருநெல்வேலியில் விடுதியில் தங்கி தங்களது கல்வியை தொடர்ந்து கொண்டிருந்தனர். ஆனால் அருணாச்சலமோ அவளது கேலி பேச்சை ஒதுக்கிவிட்டு சற்று முன் காதில் விழுந்த மொபைல் போன் பேச்சின் நினைவில் பெருமிதப்பட்டுக் கொண்டிருந்தார். உன்னை நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அம்முக்குட்டி. இத்தனூண்டு பொண்ணா இருந்தப்போ இருந்த அதே தெளிவு இப்பவும் உன்கிட்ட இருக்கு. ஆனா அப்போ இருந்த பயம் சுத்தமா போயிடுச்சுல.
ஆம் என தலையாட்டியவள், ஏன்னா இப்போ என் கூட உங்க பேரன் இருக்காரே தாத்தா என்றாள் அமிர்தவர்ஷினி சற்று கர்வத்துடன். அதை ஆமோதித்தவர், வித்திக்கு இன்னைக்கு கடையில வேலை இல்லம்மா, மத்தியானத்துக்கு மேல போனா போதும்னு சதா சொன்னான். பேசாம நீங்களும் எங்களோட கிளம்பி வாங்கலேன், உன் பெரியம்மா உன்னை பார்த்து ரொம்ப நாளாகுதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தா என்று சொல்ல, அவரிடம் தனக்கு தணிக்கை வேலை இருப்பதாக சொன்னவள் இன்று தான் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்திருப்பதே அதை முடிக்கத்தான் என்று விளக்கும் போதே உன்னிகிருஷ்ணன் காருடன் வந்துவிட்டார். அனைவரும் பரபரப்பாக வீட்டை விட்டு வெளியேற சங்கரன் தனது காரில் தன் மனைவியையும் பெற்றோரையும் அமர சொல்லவும் நாராயணனும் வேதவதியும் உன்னிகிருஷ்ணனின் காரில் அமர்ந்து கொண்டனர். விஜயலட்சுமி மகளுக்கு கை அசைக்க அதே நேரம் பார்வதி பவனத்தில் இருந்து வெளியேறிய காரில் ரகுநாதனும் ஜானகியும் அவரது பெற்றோருடன் அமர்ந்திருக்க மூன்று கார்களும் புளியரையை நோக்கி கிளம்பின. அமிர்தவர்ஷினி கார்களை பார்த்தபடியே நின்றிருந்தவள் பிற்பாடு மகனது பள்ளி வாகனத்தின் நினைவு வரவும் அடித்து பிடித்து கொண்டு வீட்டிற்குள் ஓடி வந்தாள். அங்கே அவளது ஆருயிர் கணவன் வித்யாசாகர் அருமை மகனுக்கு சீருடை அணிவித்து தலைவாரி முடித்து காலை உணவையும் ஊட்டிவிட்டுக் கொண்டிருந்தார். நீங்க இப்ப எந்திரிச்சிங்க சாகர் என்றபடி மகனது புத்தக பையில் அனைத்தும் இருக்கிறதா என சோதித்தாள் அமிர்தா. அவள் நந்துவுடன் ஓட்டப்பந்தயம் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே தலைமுதல் கால்வரை போர்த்தி உறங்கிக் கொண்டுதான் இருந்தான் வித்யாசாகர். முந்தைய நள்ளிரவு டெக்ஸ்டைல்ஸில் இருந்து தாமதமாக வந்தவனுக்கு களைப்பாக இருக்கும் என்பதால் அவளும் அவனை எழுப்பவில்லை. நீயும் இவனும் ரன்னிங் ரேஸ் வைக்க ஆரம்பிச்சப்பவே நான் எழுந்துட்டேனாக்கும். அப்புறம் இவனை பாலை குடிக்க வச்சு யூனிஃபார்ம் போட்டு ரெடியாக்குனேன். இன்னைக்கு நான் டெக்ஸ்டைல்ஸுக்கு மத்தியானத்துக்கு மேலதான் போகணும், மார்னிங் எனக்கு லீவு என்றபடி மகனது வாயை துடைத்து விட்டான் வித்யாசாகர். வாயிலில் பள்ளி வளாகத்தின் ஹார்ன் சத்தம் கேட்கவே மகனை தூக்கிக் கொண்டவன் மம்மிக்கு டாட்டா சொல்லு என்றபடி வீட்டு வாயிலை நோக்கி செல்ல நந்தன் அன்னைக்கு டாட்டா காட்டிவிட்டு தந்தையுடன் வெளியேறினான். பள்ளி வாகனம் தெருவில் நின்றபடி ஹார்ன் அடிக்க வித்யாசாகர் மகனை ஏற்றிவிட்டவன் வீட்டிற்குள் நுழையும் சமயத்தில் மேகவர்ஷினி போனில் அழைத்தாள். என்னடா மேகி, காத்தாலேயே கால் பண்ணிருக்க? அப்போ உங்களுக்கு thanks சொல்லணுமா வித்தினா என்றவள் அவளது மகள் இரண்டு வயது அபூர்வாவிடம் பெரியப்பாவுக்கு thanks சொல்லுடா அப்பு என்று சொல்ல அவளும் மழலையில் அழகாக வித்யாசாகர் வாங்கி அனுப்பியிருந்த பார்பி பொம்மை செட்டுக்காக நன்றி கூறினாள். என் செல்ல குட்டி எவ்ளோ அழகா thank you சொல்றாடா மேகி, அப்புக்கு சுத்தி போடுறா குட்டிமா, இல்லனா என் கண்ணு செல்ல குட்டி மேல பட்டுட போகுது என்றவன் ஆதித்யா வேலைக்கு கிளம்பிவிட்டானா என விசாரித்தான்.
மேகவர்ஷினிக்கும் ஆதித்யாவிற்கும் திருமணம் முடிந்து மூன்று வருடங்களாகிறது. ஆன்சைட்டுக்கு செல்வதற்காக இரண்டு வருடங்கள் அவகாசம் கேட்ட ஆதித்யா முதல் வருட முடிவிலேயே இந்தியாவுக்கு திரும்பிவிட்டான். கையோடு அவனுக்கும் மேகாவிற்கும் திருமணமும் முடிந்துவிட அவர்களின் இனிய இல்லறத்தின் காதல் சின்னமாக அபூர்வாவும் பிறந்துவிட்டான். ஆதித்யாவிற்கு வேலை பெங்களூரில் என்பதால் வித்யாசாகரின் சித்தியும் சித்தப்பாவும் மகனுக்கும் மருமகளுக்கும் உதவியாக பெங்களூருவுக்கே சென்று விட்டிருந்தனர். அவர்கள் வசம் குழந்தையின் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதால் மேகாவின் பொட்டிக்கும் எவ்வித தடையும் இன்றி செழித்து வளர ஆரம்பித்திருந்தது. இப்போது கூட பொட்டிக் கிளம்புவதற்கு முன்னே வித்யாசாகரிடம் அபூர்வாவை பேச வைக்கத்தான் போனில் அழைத்திருந்தாள். ஆ, ஆதி கிளம்பி போயிட்டாருனா? நான் அப்புவ அத்தை கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்னும் அரை மணி நேரத்துல பொட்டிக்கு கிளம்பணும். நந்தன் பள்ளிக்கு சென்று விட்டானா, அமிர்தா அலுவலகத்திற்கு கிளம்பி விட்டாளா என அனைவரையும் பற்றி விசாரித்துவிட்டு போனை வைத்தாள். வித்யாசாகர் அவளிடம் பேசி முடித்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தவன் ஹால் சோஃபாவில் அமர்ந்து மடிக்கணினியையும் கையில் வைத்திருந்த அச்சிடப்பட்ட காகிதங்களையும் மாறி மாறி பார்த்து ஒப்பிட்டுக் கொண்டிருந்தாள் அமிர்தவர்ஷினி. தொடர்ந்து கணினியில் வேலை செய்ததன் பலன் இப்பொழுது மூக்கு கண்ணாடி அணிந்துதான் வேலை செய்ய முடிந்தது. கழுத்தை அப்படியும் இப்படியுமாக திருப்பிக் கொண்டவள் கண்களை இறுக மூடி திறக்க அவளது வேலை சுமையை அதிலிருந்தே புரிந்து கொண்டான் வித்யாசாகர். மனைவியின் அருகே சென்றவன் அவளது மூக்கு கண்ணாடியை கழற்றிவிட்டு, என்னடாமு ஒர்க் லோட் ஹெவியா இருக்கா என்று ஆதரவுடன் வினவ, ஆமா சாகர், போதா குறைக்கு வேணுகோபாலன் வேற என்ன டார்ச்சர் பண்றாரு என்று குறைப்பட்டாள் அமிர்தா. அவளது வேலை தொடர்பான எதையும் அவனிடம் இதுவரை அவள் மறைத்ததில்லை. வேணுகோபாலன் பற்றிய அனைத்து விவரங்களும் வித்யாசாகருக்கு அத்துப்படி. இப்படி ஒரு கிளையண்ட் உங்களுக்கு கண்டிப்பா தேவையா? பேசாம அந்த கம்பெனியோட ஃபைல மூட்டை கட்டி அந்த ஆளோட மூஞ்சில கடாசாம நீயும் அப்பாவும் அந்த ஆளை ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்றதுனாலதான் அவருக்கு ரொம்ப அட்வான்டேஜா போயிடுச்சு என்றான் அவன் எரிச்சல் மண்டிய குரலில். இதோடு இதே விஷயத்தை அவன் ஆயிரத்தி ஓராவது முறையாக சொல்லியிருப்பான். ஆனால் அமிர்தாவும் சரி அவனது தந்தையும் சரி கிளையண்டுகளை நட்டாற்றில் விடுவதில் பிடித்தம் இல்லாதவர்கள். அது தொழில் தர்மம் அல்ல என்று வாதாடுபவர்களும் கூட. வேணுகோபாலனை பற்றிய விவரத்தை ஆதாரத்துடன் அவரது நண்பரிடம் தெரிவித்துவிட்டு அதன் பின்னர் மற்றவற்றை பார்த்து கொள்ளலாம் என ரகுநாதன் தெரிவித்துவிட அமிர்தாவும் அதற்கு ஒப்புக்கொண்டாள். அதை வித்யாசாகரிடம் அமைதியாக விளக்க அவனும் தலையை ஆட்டி கேட்டவன் திடீரென அவளது மடிக்கணினி, மூக்கு கண்ணாடி, அவளது கைகளில் இருந்த அச்சடிக்கப்பட்ட காகிதம் என அனைத்தையும் அவளிடமிருந்து வாங்கி டீப்பாயின் மீது வைத்தான். அவளை எழுந்திருக்குமாறு சொன்னவன் அவள் எழும்பாது புருவம் சுருக்கவும் சட்டென அவளை கையில் ஏந்திக் கொண்டான்.
ஷோ, என்ன பண்றீங்க சாகர்? ம், இப்படியே விட்டுட்டா உனக்கு ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகும். அதான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா இருந்துட்டு வருவோம். பேசியபடியே பின்வாயில் தோட்டத்திற்கு வந்தவன் தோட்டத்தின் கேட்டை தாண்டி ஒட்டி கொண்டிருந்த ஆற்றின் படிக்கட்டில் அவளை அமர வைத்துவிட்டு தானும் அமர்ந்தான். சிறு வயதில் அவள் அதே படிக்கட்டில் நின்றபடியே ஆழம் தெரியாது காலை விடப் போனாள். அன்று ரட்சகனாய் வந்து காத்தவனே பின் நாட்களில் மித்திரனாகவும் காதல் கணவனாகவும் மாறிவிட்டான். அதையெல்லாம் யோசித்தபடியே கால்களை தண்ணீரில் மெதுவாக மூழ்க வைத்தவள் நீரின் குளிர்ச்சியை அனுபவித்தபடியே அருகில் அமர்ந்திருந்த வித்யாசாகரின் தோளில் தலையை சாய்த்துக் கொண்டாள். அவன் சொன்னதைப் போலவே வேலை இறுக்கம் மெதுவாய் குறைந்து இறுதியில் காணாமல் போய்விட்டது. Are you feeling better now? ஆதூரத்துடன் வினவிய அவனது குரலில் இதழ் வளைத்தவள் வெறுமென தலையை மட்டும் ஆம் என்பதற்கு அடையாளமாக ஆட்டியபடி கண்மூடி இருந்தாள். அவளது கரங்கள் அவனது புஜத்தை வளைத்திருக்க புன்னகையில் மலர்ந்த வதனம் அவனது தோளில் வாகாக சாய்ந்திருந்தது. அப்பொழுது தோட்டத்து விருட்சங்களின் கிளைகளை தழுவிய தென்றல் அவர்கள் இருவரது மேனியையும் தீண்டிச் செல்ல காற்றில் அவளின் சிகை அசைந்து முன்னெற்றியை மறைத்தது. வித்யாசாகர் அதை ஒதுக்கிவிட மெதுவாய் தனது கயல் விழிகளை திறந்த அமிர்தவர்ஷினி செவ்விதழ்களை வளைத்து அழகாக குறுநகையொன்று வீசினாள். அந்த காந்த விழிகளின் வீச்சிலும் செவ்விதழ்களின் குறுநகையிலும் வேறு நினைவுகள் அத்தனையும் அகல அவனது மனம் முழுவதும் மனையாளின் பிம்பம் மட்டுமே வியாபித்தது. அத்தோடு அச்சூழலுக்கும் ஏற்ப பாரதியின் வரிகள் நினைவுக்கு வர அவனது உதடுகள் அவ்வரிகளை முணுமுணுக்க ஆரம்பித்தது. காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி களிக்கின்றேன். காற்று வெளியிடை கண்ணம்மா நிந்தன் காதலை எண்ணி களிக்கின்றேன். அமுதூற்றினை ஒத்த இதழ்களும் நிலவூரித்ததும்பும் விழிகளும் பத்து மாற்று பொன் ஒத்தின மேனியும் இந்த வையத்தில் யானுள்ள மட்டிலும் என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம். அமிர்தவர்ஷினி அவன் சொன்ன கவிதையை முழுவதுமாக கேட்டவள், எல்லா சிச்சுவேஷனுக்கும் பாரதியோட கவிதையை ரெடியா வச்சிருப்பீங்களே, உங்களுக்கு இது எப்படி ஞாபகம் இருக்கு என ஆச்சரியம் காட்டி வினவ, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரமா மறக்காதம்மு. எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது ரெண்டு விஷயம்தான். ஒன்னு பாரதியோட கவிதை, இன்னொன்னு நீ. இந்த ரெண்டு விஷயத்தையும் என்னால மறக்கவே முடியாதம்மு என்றவனை காதலுடன் அணைத்துக் கொண்டாள் சாகரனின் அமிர்தா. நன்றி, வணக்கம்.